துலா ராசி அன்பர்களே, வாழ்வினை ரசிக்க பிறந்தவர்கள் தான் இந்த துலா ராசி அன்பர்கள். சட்டத்திட்டங்களை தெரிந்து கொண்டு திட்டங்களை தீட்டி மிக கில்லாடியாக இருக்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த நீவீர் பழகுவதற்கு இனிமையானவர்கள். அதே மாதிரி எல்லார் மத்தியிலையும் நீங்காத இடம் பிடிக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்குன்னா, 12 ராசியிலேயே இன்னைக்கு முதல் ராசி நல்ல மார்க் மதிப்பெண் கொடுக்கணும் இந்த ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா எல்லா கிரகமும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி இந்த துலா ராசிக்காரங்க தான். 9ல குரு, ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்து வியாழன், அடிபட்டவனுக்கு அட்டமத்து குரும்பாக. அப்போ 9ஆம் இடத்துக்கு வியாழன் கூட அள்ளி அள்ளி கொடுக்கும். நீங்கள் பண்ணாத ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் நன்மைகள் தேடி வரும். 6இலே சனி, 3 6 11 தான் சனி இருக்கணும். உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் வருவது உங்களுக்கு இப்போ எதிரிகள் பல்பிடுக்கப்பட்ட ஒரு பாம்பு மாதிரி. கடன் தொந்தரவும் மாறும், எதிரித்துவம் மாறும். 5ல ராகு வர்றாரு, 11ல கேது, வெளிநாட்டு தொடர்புகள், நண்பர்களால் நன்மை, லாபங்கள், விரயங்கள் குறைதல் போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். எல்லா கிரக வகையிலும் உங்களுக்கு சூப்பராக சூப்பர் அற்புதமான ஆண்டு இந்த 2025, அதிர்ஷ்டமான ஆண்டு இந்த 2025ஆம் ஆண்டு. உங்கள் கனவுகளெல்லாம் நனவுகளாகும். ஆக உங்களை பொறுத்தளவில் பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி உங்கள் வாயிலே விழுந்தது போல. அப்போ 3 கிரக பயிற்சியும் குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுக்களாக இருக்கட்டும், நன்மையே செய்யும். லாபத்திற்கு குரு வருவது அளப்பரிய வருமானத்தை உங்களுக்கு கொடுக்கும். பரம்பரை நோய்களுக்கு நீங்கள் பரிசோதனை செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி உங்களுக்கு தும்மல், இருமல், தோல் அலர்ஜி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குரு 9ஆம் இடத்துக்கு வருவது மிக மிக சிறப்பு. தொட்டது தொடங்கும். அப்பா வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மாறும். அப்பாவினுடைய ஆதரவு கிடைக்கும். அப்பாவினுடைய சொத்து பத்துகளில் இருந்த பிரச்சனைகள் மாறி உங்களுக்கு நல்லதுகள் நடக்கும். எல்லா வகையிலும் ஏற்றங்களும் உதவிகளும் காணக்கூடிய ஒரு நல்ல நேரம். முதல் 4 மாதம் 8இலே சனி, 10இலே செவ்வாய் இருப்பதால் சராசரியாக இருக்கும். குரு 9க்கு வந்தாச்சுன்னா ரொம்ப சிறப்பு. சனி 5ல இருந்து 6க்கு வந்துடுவார், அது மிக மிக சிறப்பு. எதிரிகள் பல் பிடுங்கப்பட்ட பாம்புகளைப் போல இருப்பார்கள். 5இலே ராகு கடனை தவிர்க்க வைக்கும். வருடத்தின் பிற்பகுதியில் மிகச் சிறப்பான ஒரு சில பலன்களை நீங்கள் உங்களுடைய வயதிற்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கிடைக்கும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை கிடைக்காதவங்களுக்கு புத்திர பேர், தொழிலே கிடைக்காதவங்களுக்கு தொழில், பணமே வராதவங்களுக்கு பணம் வரக்கூடிய ஒரு நேரம், பிரிவினைகள் மாறும், எல்லா விஷயத்துக்கும் நல்லது. ஆக எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புள்ள நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை மறந்து விடாதீர்கள். குலதெய்வத்தை நினைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு வழியினை காட்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.